ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அந்த கவர்மெண்ட் யூனிஃபார்மில் வந்து சுடிதாருக்கு வந்து கோட்டு கொடுப்பாங்களே, அந்த கோட்டு எப்படி தைக்க போகிறதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு என்னென்ன கொடுத்துருக்கான்னு பாருங்கள். இது வந்து காலர் வைக்கிறதுக்கான உள்ள பீஸு. இது வந்து பின்பகுதி ஒரு பீஸு, முன்பகுதிக்கு ரெண்டு பீஸ் கொடுத்துருக்காங்க. நம்ம இப்போ எப்படி தைக்கிறதுன்னு பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துக்கோங்க. இப்போ இது முன் பீஸு, ஒரு பகுதி ஒரு பீஸை எடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த இருக்கு இல்லையா, அதை நல்லா ஒன்று போல் மடிச்சுக்கோங்க. இதில் வந்து ஏற்ற வித்தியாசமெல்லாம் வரும். நமக்கு ஷோல்ட்ரு தான் மெயினு. அந்த ஷோல்டரை கணக்கு பண்ணி நீங்கள் அடித்து என்ன செய்யணும்னா, இந்த கை ரவுண்ட் இருக்கு இல்லையா, அந்த கை ரவுண்டை வந்து ஒரு தையல் போட்டுருங்க. இப்படி போட்டுக்கோங்க. அதே மாதிரி இன்னொரு பீஸையும் மடித்து, இப்போ இன்னொரு பீஸையும் நம்ம என்ன செஞ்சிட்டோம், இப்படி மடித்து அதே மாதிரி ஒரு தையல் போட்டுக்கிடணும். போட்டிங்கன்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, இங்கே பாருங்கள், இந்த வளைவு வந்து திரும்பணும் அப்படின்னு நினச்சா எனக்குள்ளே லைட்டாக வெட்டி விடணும். வெட்டி விட்டிங்கன்னா தான் உங்களுக்கு ஃபினிஷிங் அந்த அந்த இது கிடைக்கும். இப்போ நம்ம திருப்பிடுவோம். இதை பிடிச்சு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, கரெக்டாக வச்சு ஒரு ஓரமாக விளிம்பு ஓரமாக தையல் போடணும்னா போட்டுக்கலாம். இல்லை அப்படின்னா பாந்தளவில் ஒரு தையல் போட்டுக்கலாம். உங்களோட இஷ்டம்தான். சரி மாதிரி அதே மாதிரி இன்னொரு பீஸையும் அதே மாதிரி விளிம்பில் நம்ம இப்படி அடித்து வச்சுக்கணும். இதில் நீங்கள் டபுள் தையல் வேணும்னா இன்னொரு தையல் பாந்தளவுக்கு நீங்கள் போட்டு வச்சுக்கோங்க. ரெண்டு பீஸையுமே அந்த மாதிரி போட்டு வச்சுக்கணும். அதேமாரி முன்பகுதி வந்து இந்த பட்டன் பீஸ்க்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, ஒரு சைடில் விளிம்பில் ஓரத்தில் ஒரு தையல் போடணும். வந்து ஸ்டிச் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ நம்ம பின்பகுதி எடுத்துக்கிட்டோம். பின்பகுதி எடுத்து ஷோல்டரை இணைச்சிருவோம்.
இந்த ஷோல்டர் இணைக்கையில் எப்போவுமே இந்த சைடு ஷோல்டர் வந்து ஈக்குவலாக வச்சு இணைங்க. அப்போனா தான் நமக்கு வந்து அங்கிட்டு வந்து பின்பகுதிக்கு வந்து கமுக்கூடு வந்து மடித்து தான் அடிக்கணும். இப்போ நீங்கள் அடிச்சிட்டிங்க. அடித்த பிறகு இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த பார்த்தீங்களா இது பின்பகுதி பகுதி. இப்போ பின்பகுதிக்கு அப்போ வந்து நம்ம மடிச்சு அடிக்கணும். என்ன செய்யணும் அப்படின்னா ஒரு மடக்கு, திருப்பி ஒரு மடக்கு. இப்போ இவங்களே துணியில் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா நம்ம சேர்த்து வச்சு அந்த துணியோடு சேர்த்து அடிக்கலாம். அவங்க வந்து துணி கொடுக்கல, அதனால் நம்ம இந்த மாதிரி தான் அடிக்க வேண்டியது இருக்குது. பீஸ் துணி கொடுக்கல, எக்ஸ்ட்ரா கொடுக்கல. எக்ஸ்ட்ரா கொடுத்துருந்தாங்க அப்படின்னா நம்ம இன்னும் துணி போட்டு அடிக்க ஈஸியாக இருக்கும். அந்த மாதிரி அவங்க கொடுக்கல. அவங்க கொடுத்துருக்க அளவுக்கு தான் நம்ம தைக்க முடியும். அதை விட நம்ம வந்து இதாகவும் தைக்க முடியாது. ஏன்னா பிள்ளைங்களுக்கு அளவு வந்து அவங்களே கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம தைச்சாச்சு. இப்போ நம்ம சைடு இணைக்கணும். சைடு அடிக்கையில் ரெண்டு தையல் போட்டுருங்க. இப்போ நம்ம ரெண்டு சைடுமே அதே மாதிரி தைச்சிருவோம். ஒன்றுக்கு மேலே ஒன்று தையல் போடணும், தனித்தனியாக தையல் போடக்கூடாது. இப்படி போட்டுடணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கீழே மடிச்சு அடிக்கணும். எப்போவுமே மடிச்சடிக்கல கால் இன்ச்சு ஒரு தையல் போட்டுக்கோங்க ஃபினிஷிங்க்காக.
எங்க அவங்க ஐநூறு கையில வந்து நூறுரூவா எடுப்பாங்க. நூறுரூவா பஸ்ஸுக்கு மட்டுமா?
இப்போ இந்த மாதிரி நம்ம அடிச்சுக்கணும். திருப்பி வந்து ஒரு இன்ச்சுக்கு
இந்த புதுசா இன்னும் ஒரு
இப்போ நம்ம இந்த மாதிரி மடிச்சு அடிச்சிடணும். எப்போவுமே நீங்கள் தைக்கையில் பார்த்தீங்கன்னா தையலுக்கும் இந்த கோட்டுக்கும் ஈக்குவலாக இருந்தால் மட்டும்தான் இழுக்காமல் நே நீட்டாக வருதுன்னு அர்த்தம். இல்லை அப்படின்னா இந்த இடத்துலலாம் சுருக்கம் விழும். சுருக்கம் வராமல் இருக்கணும் அப்படின்னா துணிகளை ரொம்ப இழுக்காமல் அதுக்கு தகுந்தாப்புல நேரில் வச்சு நம்ம தைக்கணும்.
நம்ம வந்து ஒரு பத்து ரூபாய்க்கு தைக்கிறோமோ பதினஞ்சு ரூபாய்க்கு தைக்கிறோமோ அது தெரியாது. ஆனால் நம்ம செய்கிற வேலைகளை வந்து நம்ம தெளிவாக செஞ்சு கொடுக்கணும். ஏன்னா பல பேர் வந்து இதை போடுறாங்க. பல குழந்தைகள் வந்து போடையில் அதே குழந்தைகள்லையும் நம்ம குழந்தைங்களும் ஒரு குழந்தையாக தான் இருக்கிறாங்க. அப்படிங்கையில் அவங்க போடையில் நீட்டாக போடணுங்கிறதுக்காக இப்போ இந்த சைடு எல்லாமே நீங்கள் க்ளோஸ் பண்ணிடுங்க. அடுத்து நம்ம வந்து இதில் கோட்டு நமக்கு முடிஞ்சது. இப்போ காலர் எப்படி வைக்கணும்னு சொல்லிட்டு காலருக்கு ஏற்கனவே இந்த பீஸ் கொடுத்துருக்காங்க இல்லையா, அதை நம்ம என்ன செய்யணும்னா ஒரு சைடு வந்து ஒன் சைடு மடிச்சு அடிச்சுக்கணும். உங்களுக்கு இதே மாதிரி நான் வந்து ஷர்ட்டுக்கு காலர் வைக்கிறது எப்படின்னு ஆஷ் கொடுத்து எப்படி தைக்கிறாங்கன்னு சொல்லி அடுத்த வீடியோவில் நாங்கள் போடுவோம். நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த இந்த வீடியோ வந்து உங்களுக்கு வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நீங்கள் என்ன செய்வீங்கன்னா இந்த வீடியோ வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எதுவும் டவுட்டுன்னா கூட நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா நாங்கள் கண்டிப்பாக சொல்லித் தருவோம். இப்போ நான் என்ன செஞ்சுருக்கேன்னா ஒன் சைடு மடிச்சு அடிச்சிட்டேன். மடிச்சு அடிச்சுட்டு நம்மளோட இந்த த பகுதி இருக்கு இல்லையா, உள்பகுதியில் வச்சு நம்ம அடிக்கணும். அப்போது நான் உள்பகுதியில் வச்சு அடித்து வெளிப்பகுதி திரு திருப்பணும். நம்ம பார்த்துக்கோங்க, உள்பகுதியில் வச்சு நம்ம அடிக்கிறோம். அதேமாதிரி நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த ஷோல்ட்ரு வந்து அங்கிட்டும் இங்கிட்டும் தைப்பாங்க. அது எந்த சைடு மடங்கி இருக்கோ, பின்பகுதினா பின்பகுதி தான் மடங்கி இருக்கணும். அதை அப்படியே வச்சு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி அந்த சைடு இந்த மாதிரி அடிச்சுக்கோங்க. அடிச்சிட்டிங்கன்னா இப்போ நம்ம இந்த காலருக்கு இந்த துணி இருக்கு இல்லையா, அந்த துணியை இந்த அளவுக்கு மடிச்சுட்டு இந்த மாதிரி வைக்கணும்.
எதுக்கு தெரியுமா அந்த ரிஸ்க் இருக்கு? இது வந்து
அதேமாதிரி இந்த இடத்துல வந்து இந்த சுருக்கம் வருது அப்படி வைக்க இவ கொஞ்சம் மாதிரி இழுக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் மடக்கையிலே கவனமாக பார்த்து ஒன் சைடு வந்து கொஞ்சம் நல்லா கரெக்டாக மடக்கி இது பண்ணி அடிச்சுக்கிடணும். இந்த பிசுறு எல்லாமே உள்ளே வர மாதிரி பார்த்துக்கோங்க. வெளியில் தெரியும்படியாக தைக்காதீங்க. தைச்சிங்க அப்படின்னா பிள்ளைங்களுக்கு பார்க்க அசிங்கமாக இருக்கும். இப்போ நம்ம வந்து பார்த்துக்கோங்க, இந்த காலர் வந்து மேலே ஒரு அமுக்கு தையல் போடணும். விளிம்பு ஓரத்தில் கொடுக்கணும்.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த காலர் வச்சுட்டோம். இப்போ வந்து கோட்டு ரெடி. பார்த்துக்கோங்க.
பேசுனாங்களா அப்பா?
என்னடா அதே மாதிரி நம்ம எப்பவுமே எப்பவுமே தைக்கையில் இந்த இந்த இடுப்பு பகுதி எல்லாமே ஏற்ற வித்தியாசம் வரக்கூடாது, எல்லாம் சமமாக இருக்கணும். அப்போனா தான் பிள்ளைங்களுக்கு அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ நீங்கள் அடுத்த வீடியோவில் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் வந்து உங்களுக்கு ஷர்ட்டில் வந்து எப்படி காலர் வைக்கிறதுன்னு நான் காட்டுறேன். Thank you.